தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தளபதி விஜயை பாராட்டிய செந்தமிழன் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தளபதி விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். பின்பு கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அக்டோபர் 27ஆம் தேதி கட்சி மாநாட்டை அறிவித்து நடத்தி கொள்கை பிரகடனப்படுத்தினார். கட்சி மாநாட்டுக்கு பிறகு அவருக்கு அரசியலில் ஆதரவுகளும் எதிர்ப்புகளும் இருந்தன. விடுதலை சிறுத்தை கட்சி, திமுக, பாஜக ஆகியவை கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தன. அதிமுக ஆதரவை தெரிவித்தது. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் வரை, மாநாடு நடத்தும் வரை விஜய்க்கு ஆதரவாக பேசினார். விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கையை அறிவித்த பிறகு, அதாவது தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்று அறிவித்த பிறகு சீமானுக்கும் விஜய்க்கும் பிரச்சனை ஏற்பட்டது. விஜய் பாதை வேறு, என்னுடைய பாதை வேறு, விஜயோடு கூட்டணி இல்லை என்று சீமான் அறிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் விஜய்க்கு சீமான் ஆதரவு தெரிவித்துள்ளார். அதாவது நடைபெற்று முடிந்த அந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நடிகர் விஜய் நேரடியாக போய் உதவி செய்யவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு. பனையூருக்கு வரவழைத்து 250 பேருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். இதை பலரும் கேலி கிண்டலாக பேசினர். அதாவது ஏதாவது இறப்பு என்று சொன்னால் பிணத்தை பனையூருக்கு கொண்டு வர வேண்டுமா, அப்போதுதான் விஜய் மலர் மாலை போட்டு அஞ்சலி செலுத்துவாரா என்றெல்லாம் கேலியாக பேசினர். இந்த சூழ்நிலையில் சீமான் அவர்கள் விஜய் செய்தது சரிதான் என்று விஜய்க்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சூழ்நிலையில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஜய் சென்றால் கூட்டம் அதிகமாக கூடும், அதுவே மிகப்பெரிய பிரச்சனையாகிவிடும், சட்டம் ஒழுங்கை சமாளிக்க முடியாது. ஆகையால் விஜய் அவர்கள் பனையூருக்கு வரவழைத்து உதவிகள் வழங்கியதில் எந்த தவறும் கிடையாது. சில பேர் அந்த உதவியே செய்யாமல் கூட ஒதுங்கி போயிருக்காங்க, கண்டுக்காமல் இருக்காங்க. சில அமைச்சர்கள்லாம் எட்டியே பார்க்கல, எம்எல்ஏ எட்டி பார்க்கல, எம்பி எட்டி பார்க்கல, கவுன்சிலர்கள் எட்டி பார்க்கல. விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற அன்னியூர் சிவாவே 4 நாள் கழித்து தான் தொகுதிக்குள்ளே எட்டி பார்க்குறாப்புல, அப்படி இருக்குது. அதனால் வந்து விஜய் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவங்களை அலுவலகத்துக்கு வர வச்சு நிவாரணப் பொருட்கள் வழங்கியதில் தப்பு எதுவும் கிடையாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் விஜய் நேரடியாக போனால் அவரை பார்க்குறக்குனே கூட்டம் கூடும், பிரச்சனையாகும். ஆகையால் பனையூருக்கு வழங்கி வரவழைத்து உதவிகள் வழங்கியதில் எந்த தவறும் இல்லை என்று விஜய்க்கு நடிகர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார். இது விஜய் ரசிகர்களுக்கு, தவெக தொண்டர்களுக்கு சற்று ஆறுதலாய் உள்ளது.